எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து ஆர்சி குமாரோட பொண்ணு சௌமியா. தாத்தா பேர் வந்து சின்னசாமி, பாட்டி பேர் வந்து வரதம்மாள்.
Welcome to GsvTamilinfo.
எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து ஆர்சி குமாரோட பொண்ணு சௌமியா. தாத்தா பேர் வந்து சின்னசாமி, பாட்டி பேர் வந்து வரதம்மாள், அம்மா பேர் வந்து லதா, தங்கச்சி பேர் வந்து சிவரஞ்சினி. எனக்கு தெரியல இப்போ என்னோட இது என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினச்சிட்டு இருந்தேன் இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு எக்ஸாமு. நான் ப்ரிலிம்ஸ் வந்து படித்தேன், பாஸ் பண்ணேன். அடுத்து மெயின்ஸ் படித்தேன், பாஸ் பண்ணேன். அடுத்து இன்டர்வியூ படிச்சுட்டு இது ஒரு சாதாரணமான எக்ஸாமுன்னு நினச்சிட்டு தான் நான் வந்தேன். ஆனால் இது வந்து ஒரு ஊரே கொண்டாடுற ஒரு வெற்றியாக இருக்கும்னு நான் வந்து சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் அப்பா வந்து நான் இந்த ப்ரிப்பரேஷனை வந்து 2019இல் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட் அட்டெம்ப்ட் வந்து யூபிஎஸ்சியில் வந்து கொடுத்தேன். ஆனால் எனக்கு வந்து கிளியர் ஆகலை. திரும்ப 2020ல் கொடுத்தேன், அப்போவும் எனக்கு வந்து நான் ஃபெயில் ஆனேன். திரும்ப 2021ல் கொடுத்தேன். இந்த மாதிரி 4 அட்டெம்ப்ட் நான் வந்து யூபிஎஸ்சி கொடுத்தேன். நாலாவது அட்டெம்ப்ட் வந்து 2022ல் கொடுத்தேன். அப்பா வந்து ஜனவரி 31 வந்து அப்பா வந்து எங்களை விட்டு தவறிட்டாரு. அப்போ வந்து என்ன இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற கேள்வி மட்டும்தான் எனக்கு இருந்தது. அப்போ வந்து நான் வந்து அடுத்த வந்து கண்டிப்பாக போய் தான் ஆகணும், இந்த குடும்பத்தை நான் தான் வந்து லீட் பண்ணி கொண்டு போகணுங்கிறது வந்து எனக்கு புரிஞ்சது. 2022ல் வந்து நான் TNPSCயில் ஃபஸ்ட் அட்டம் கொடுத்தேன், ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன். ஆனால் மெயின்ஸ் வந்து எனக்கு வந்து ஒரு மார்க்கில் போயிடுச்சு. 470 வந்து கட் ஆஃபாக இருந்தது. நான் வந்து 469 எடுத்திருந்தேன். எனக்கு ஒரு மார்க்கில் வந்து அந்த வாட்டி போயிடுச்சு. திரும்பவும் சரி நம்ம இதை வந்து விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 2023ல் நான் வந்து அட்டம் கொடுத்தேன். அதில் வந்து எனக்கு வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆச்சு, மெயின்ஸ் கிளியர் ஆச்சு. அடுத்து நான் இன்டர்வியூக்கு வந்தேன். இன்டர்வியூ வந்தால் நான் வந்து பாஸ் ஆவேன், கண்டிப்பாக எனக்கு ஒரு வேலை கிடைக்கும்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் வந்து டெபுட்டி கலெக்டராக ஆவேன், மாநில அளவில் நான் ரெண்டாவதாக வருவேன்னு நான் வந்து சுத்தமாக எதிர்பார்க்கல. இது வந்து நான் கண்டிப்பாக என்னோட அப்பாவுக்கு தான் நான் வந்து இந்த வெற்றியை வந்து நான் சமர்ப்பணம் பண்ணுவேன். அவர் இல்லைன்னா இன்னைக்கு வந்து நான் இந்த இடத்துல கண்டிப்பாக இருந்திருக்க மாட்டேன். ஆனால் இன்னொன்று என்ன விஷயம்னா, குமாரன் இருந்திருந்தா இதெல்லாம் பண்ணியிருப்பாரு, இதெல்லாம் செஞ்சிருப்பாருன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஊரே குமாரனா ஒரு ஒருத்தர் குமாரனா மாறி எனக்கு வந்து செய்யறது வந்து எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்துல இன்னொன்று நான் வந்து சொல்லிக்கிறேன். அப்பா இறந்ததுக்கு அப்புறம் வந்து நாங்கள் நினைச்சோம் அவ்வளோதான், நம்மளை வந்து யாரும் இனிமேல் கண்டுக்க மாட்டாங்க, அப்பா இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைச்சோம். ஆனால் அப்பா அடுத்து எங்கள் குடும்பத்தை வந்து ஒரு ஆணி வேர் மாதிரி வந்து கொண்டு போனது வந்து எங்கள் சித்தப்பா. அவர் மாதிரி வந்து ஒரு தங்கமான மனசு வந்து யாருக்குமே இருக்காது. எல்லாருக்கும் வந்து நல்லவராக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. அவர் இல்லைன்னா இன்னைக்கு வந்து நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருப்போமானே எங்களுக்கு வந்து தெரியல. எனக்கு பேச பேச வந்து வாய் நடுக்கமா இருக்கு. ஆக்சுவலாக அவரை பத்தி பேச கூட என்னால் முடியல. இதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு தகுதி இருக்கான்னு எனக்கு வந்து தெரியல. ஆனால் கண்டிப்பாக நான் வந்து இதுக்கு தகுதியானவள நான் வந்து கண்டிப்பாக உங்க முன்னாடி முன்னாடி நிற்பேன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப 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 நன்றி.
Like video, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.